முதல்ல உலக தமிழ் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்து பொண்ணுக்கு நடந்த ஒரு அநியாயம் மூடி மறைக்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேங்க. ஆக்சுவலி இது மூடி மறைக்கப்பட்டிருக்கு, யாருமே பேசலை அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல வரப்போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா 2019 மொத்த தமிழ்நாடையும் திரும்பி பார்க்க வச்ச கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த சம்பவத்தை சொல்கிறேன், உங்கள் யாருக்காச்சும் தெரியுமாங்கிறத நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன் அப்படின்னா மொத்த தமிழ்நாடையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனால் ஒரு கிராமத்து பொண்ணுக்கு நடந்த சம்பவம் மட்டும் மோஸ்ட்லி மூடி மறைக்கப்படுதுங்க. ஏன் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. இன்னைக்கு அந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். உண்மையிலே அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவம் அப்படிங்கிறது வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த வீடியோவை ஏதாச்சும் திருமணம் ஆகாத பெண்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பாருங்கள், ஃபுல்லாக கடைசி வரை கேளுங்க. கேட்டுட்டு முடிஞ்ச லெவலுக்கு உங்களை மாதிரி திருமணம் பண்ணாமல் இருந்துட்டு இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுடுங்க. பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் திருமணம் பண்ணாத உங்கள் பெண்கள் வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த சம்பவத்தை போட்டு காட்டுங்க, அவேர்னஸாக இருக்க சொல்லுங்க. மோஸ்ட்லி பெண்கள் அதாவது இந்த மாதிரி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களாம் சொல்கிற விஷயம், வீட்டில் எனக்கு பாசம் கிடைக்கல, நான் வெளியே போய் தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வெளியே போய் தேடினா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். அண்ட் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆள்னு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா அநியாயங்களும் எல்லா மூடி மறைக்கப்பட்ட எல்லா கிரைம் சம்பவங்களையும் புட்டு புட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய கிரைம் சம்பவங்களும் ஏதாச்சும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆள்னு கொடுத்துருங்க. நான் இப்போ இந்த சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 2019 இந்த சம்பவம் நடந்திருக்குது. விலாவரியாக பார்க்கலாம். குறிப்பாக இது எங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேடச்சந்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கேதாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாண்டி ராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு தம்பதியினர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த தம்பதியினரை பொறுத்தளவில் அந்த ராஜேஸ்வரி அப்படிங்கிற அந்த அம்மா அங்கே மனைவி ரொம்ப பாவம். ஏன் அப்படின்னா இந்த பாண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ஆகுதுன்னா ஒரு டீ கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பட் என்னதான் டீ கடையில் வேலை பார்த்தாலும் ஒரு 500 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்காரு அப்படிங்கிற பட்சத்தில் 600 ரூபாய்க்கு வந்துட்டு குடிச்சே காலி பண்ணுற ஆளுங்க. அந்த லெவலுக்கு குடிட்டு அடிட்டானவருங்க. அது போக தினமும் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சண்டை போடுறதா இருக்கட்டும், தனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சண்டை போடுறதா இருக்கட்டும், அவங்க மனைவி ராஜேஸ்வரி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சண்டை போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தினம் தினம் அந்த ராஜேஸ்வரியுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாள் கடக்கிறதே பெரிய போராட்டமாக இருந்துட்டு இருக்கு இந்த பாண்டி அப்படிங்கிற கணவர்கிட்ட இருந்துங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த பாண்டி குடிக்கிற அந்த குடி மட்டும் தான். ஸோ சில டைம்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது ஓவராக குடிச்சிட்டு ஒயின் ஷாப் பக்கம் மலர்ந்து கிடக்கிறது, இல்லை டீ கடையிலே பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு டீ கடை வாசல்லே வந்துட்டு படுத்து கிடக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈடுபட்டு இருந்திருக்காரு. ஈவன் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லுவாங்களா, அதாவது ஏன் உன் புருஷன் பாண்டி பாரு இந்த மாதிரி வந்துட்டு டீ கடையில் குடிச்சிட்டு மலர்ந்து கிடக்கிறான் போய் தூக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து இவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா. ஸோ அந்த லெவலில் ஒரு மோசமான குடிகாரன் தான் இந்த பாண்டி அப்படிங்கிற நபருங்க. ஆனால் இவங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2 பொம்பளை பிள்ளைங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா அந்த ராஜேஸ்வரி அம்மா பாவங்க, தான் புருஷன் இந்த மாதிரி குடிச்சு குட்டிச்சவராக போயிட்டு போகிற நம்ம கவலை இல்லை, நம்ம நம்பி 2 பிள்ளைங்க நம்ம பெற்று போட்டோம், அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவன் என்னமோ பண்ணிட்டு போறான்னு சொல்லிட்டு இவங்க தனியாக கூலி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிடைச்ச வேலையை பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பார்த்தீங்கன்னா கூலி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படி வரக்கூடிய வருமானம் இருக்க பாருங்க, அதில் தான் தான் பிள்ளைங்களுக்கு சோறாக்கி போடுறதா இருக்கட்டும், இல்லை படிப்பு செலவுக்கு ஏதாச்சும் இந்த ஸ்லேட்டு, குச்சி, பென்சில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க பாருங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்துட்டு இருக்குது. ஆனால் இப்படி அந்த அம்மா தனியாக உழைச்சி இந்த மாதிரி அமௌண்ட் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணாலுமே கூட என்ன ஆகுதுன்னா, அந்த புருஷங்காரன் குடிச்சிட்டு வந்து போடுற சண்டையை நிப்பாட்டவே இல்லை. இதனாலே அந்த அம்மாக்கு, ராஜஸ்ரீ அம்மாக்கு தினம் தினம் திரும்பியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கடக்கிறதே ஒரு யுகத்தை கடக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்குது. இதனால அந்த ராஜஸ்ரீ அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சுயநலமாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அது நான் ஏன் சுயநலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அம்மா முடிவு பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த பாண்டி இந்த புருஷன் கூட நம்ம வாழ முடியாது, இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்ததே ஒரு பெரிய விஷயம், இதுக்கப்புறம் வாழ்ந்தோம் அப்படின்னா இவங்க கூட வாழ்ந்து வாழ்ந்து மண்டை பிரச்சனையாகி ஏதாச்சும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போயிடும், அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு மூளை குழங்கிரும். ஸோ இதுக்கப்புறம் இவங்க கூட வாழ்றதுக்கு நம்ம உயிரை நம்மளே மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ராஜேஸ்வரி அம்மா முடிவெடுக்கிறாங்க. அவங்க எடுத்த அந்த முடிவின் விளைவாட்டம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது, ஒரு நாள் காலையில் ஒரு டீ கடைக்கு வந்துட்டு எப்பவும் போல பார்த்தீங்கன்னா வந்துட்டு புருஷன் வேலைக்கு போயிட்டாருங்க பாண்டி. அவங்களுக்கு பொண்ணுக்கு 2 பேர் சொன்ன பாருங்க. மூத்த பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா தமிழரசி, ரெண்டாவது பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா முத்தரசி அப்படிங்கிறவங்க. இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு காலையில் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மா ராஜேஸ்வரி அம்மா மட்டும் தான் வீட்டில் தனியாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அன்னைக்கு கூலி வேலைக்கு போகிறவங்க போகாமல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு யோசிச்சு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு என்ன பண்ணிட்டாங்க, கடைசியாட்டும் அவங்க வீட்டில் அதாவது ரேஷன் கடையில் வாங்கி வச்சிருந்த அந்த மண்ணெண்ணெய் இருக்கு பாருங்க, அதை எடுத்து அவங்க உடம்பு ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு அவங்கள அவங்க உயிரையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அன்றைக்கி மாச்சிருக்கிறாங்க. அந்த விஷயம் யாருக்குமே தெரியல, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் யாருமே வந்து பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க வீடு கொஞ்சம் தனிமையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வீடுங்க. இவங்க வீட்டை சுற்றி எந்த ஒரு வீடுமே கிடையாது, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் இவங்களுடைய வீடு இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரீசன்னால இவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட யாராச்சும் வந்து பார்த்தாங்கன்னா மட்டும் தான் தெரியும், மற்றபடி வந்துட்டு யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி தான் அன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த தமிழரசி முத்தரசி இருக்கிறாங்க பாருங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காங்க. அப்படி வந்து பார்த்தவங்க மிரண்டு போகிறாங்க. அவங்களுடைய அம்மா அந்த இடத்துல ஒரு முக்கில் கருகுன நிலையில் கிடந்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க உயிரை மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அன்னைக்கு அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் தெரிய வருதுங்க. அப்படி தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை குடிகார அப்பா கிட்டையும் போய் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் வராங்க. அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையுமே வந்துட்டு முறையாக செய்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய உடலையும் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் வச்சு அங்கே செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிருந்தாங்களாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அப்படி நாட்கள் போயிருது. இந்த துக்கம் விசாரிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்களா வந்துட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்காங்க, அந்த படிப்பை பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த படிப்புக்கு நடுவில் அம்மா போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்பா குடிகாரருங்க, டெய்லி சண்டை போட்டுட்டு இருப்பார். அம்மா மட்டும்தான் தான் படிப்பு செலவுக்காக இருக்கட்டும், இல்லை தங்களுக்கான அந்த சாப்பாடு செலவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி பார்த்துட்டு இருந்தால் அம்மாவும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் திகச்சு போய் அந்த ரெண்டு பிள்ளைங்களும் நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த அக்காங்க தமிழரசி அப்படிங்கிறவங்க அக்கா அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தங்கச்சி உனக்கு என்ன படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குதா, அதான் முத்தரசிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அக்கா எனக்கு படிக்கிறதுக்காக முழு விருப்பமாக இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த முத்தரசி சொல்லியிருக்கிறாங்க. அதனால முத்தரசி என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் நான் ஸ்கூலே கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த முத்தரசி ஸ்கூலை கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் ஒரு 2 வருஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இந்த தமிழரசி இருக்காங்க பாருங்க, அவங்க ஸ்கூல் படிப்பை பாதியில் நிப்பாட்டிட்டு அவங்க திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு இருக்கிறாங்க பாருங்க, திருப்பூர் போன பொண்ணு, அவங்க ரிட்டன் ஊர் பக்கம் திரும்பியே வரலங்க. அந்த பனியன் கம்பெனிலேருந்து உழைச்சி உழைச்சி அவங்க கொஞ்சோண்டு காசு தங்கச்சிக்கு எப்போச்சும் காசு கேட்டாங்கன்னா மட்டும் காசு அமைச்சு விட்றது, இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஃபுல்லாக பெர்மனெண்ட்டாகவே அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு அந்த வேலையில் ஃபுல்லாக ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு படிக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அம்மா இறந்து போயிட்டாங்க. இருந்தும் அந்த குடிகார மனுஷன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் வந்து வீட்டில் இருக்க ஒரே ஒரு பொண்ணுங்க, முத்தரசி பொண்ணுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்கான். இதன் விளைவாட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, நம்ம எப்படியாச்சும் படித்து முன்னேறணும், இங்கே இருந்தோம்னா வேலைக்காகுது அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு யோசிச்சு அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாவுடைய அக்காங்க, அவங்களுடைய பெரியம்மா, அவங்க பக்கத்து ஊரில் இருந்துட்டு இருக்காங்க, தாராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில். அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி பெரியம்மா நான் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டுமா, உங்கள் வீட்டில் வந்து நான் ஸ்கூலுக்கு போட்டுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த அம்மா கிட்ட, அதாவது பெரியம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க நீ தாராளமாக வந்து இருந்துக்கமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதனால் அன்னைக்கு இந்த முத்தரசி பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் இருந்து அவங்களுக்கு தேவையான திங்ஸ், ட்ரெஸ்ஸு, படிக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அவங்க பெரியம்மா வீட்டில் உட்காந்து போயிட்டு அங்கேருந்து தன்னுடைய ஸ்கூல் லைஃப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க 12 படித்து முடிக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த முத்தரசி அவங்க பெரியம்மா வீட்டில் இருந்தால் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தான் இன்னொரு பிரச்சனையே, 12 படித்து முடிச்சதுக்கப்புறம் பெரிய படிப்புலாம் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் காசு செலவாகும் இல்லையா? மெரிட்டில் மார்க் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்காச்சும் வந்துட்டு காசு செலவாகும். அந்த மாதிரி செலவு பண்ணுற அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த பெரியம்மா கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பெரியம்மாவுடைய புருஷன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாதியில் வந்துட்டு சம்வாட் ஏதோ ஒரு ரீசனால் இறந்து போயிருக்கிறாங்க. அப்படி இறந்து போனதுக்கப்புறம் இந்த பெரியம்மா அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு அது போக இந்த பொண்ணுடைய படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரோடு போடுற கான்ட்ராக்ட் வேலை இருக்கு பாருங்க, அந்த வேலையை பார்த்து தான் அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடும், அது போக இப்போ தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய அந்த முத்தரசி இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான படிப்பு செலவு, 12ஆம் கிளாஸ் வரைக்கும் போகிறதுக்கான எல்லா படிப்பு செலவு எல்லாத்தையுமே அந்த பெரியம்மா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே கண்டுக்காம அங்கே அந்த குடிகார அப்பம் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி குடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி வேலைகளை திரும்ப திரும்ப ஈடுபட்டு இருந்திருக்காங்க. வரது போகிறது அந்த மாதிரி மட்டும் தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. தான் பொண்ணு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் கண்டுக்கவே இல்லை. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுது, அந்த பொண்ணுக்கு என்ன இருந்தாலும் படிக்கணும் இல்லையா, மேல் படிப்பு படிக்கணும் பாருங்க, அது பெரியம்மா வீட்டில் இருந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அப்பா கிட்ட வந்து ஏதாச்சும் காசு இருக்கான்னு கேட்கலாம், ஏதாச்சும் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கே திரும்ப வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த பொண்ணுடைய வீடு இருக்கிறது இடம் பார்க்கும்போது வந்துட்டு ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய வீடு, அக்கம் பக்கத்தில் வந்துட்டு சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி அந்த பொண்ணு தனியாக வீட்டில் இருந்துட்டு இருக்கும்போது அகைன் அதே மாதிரி அவங்க அப்பா தண்ணி போட்டு வந்து சண்டை போடுறது நடந்துட்டு தான் இருந்திருக்குது. அட் the same time அவங்க அப்பா எதுக்காக மட்டும் வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது, அதாவது காலங்காத்தால வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு குளிச்சுட்டு கிளம்பி போகிற பாருங்க, இந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் அவங்க அப்பா டெய்லி அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. மற்றபடி அவங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்களா, அந்த பொண்ணு மட்டும் தான் அந்த வீட்டில் தனியாக இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எப்படியும் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா காசு கீசுலாம் ரெடி பண்ணி அவங்க காலேஜ் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய முதல் இயர் காலேஜ் இருக்க பாருங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பொண்ணு முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரெண்டாவது வருஷம் காலேஜ் தொடங்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போக ஆரம்பிக்கும் போது தான் சரியாக அந்த நாளுங்க 2019 மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு காலேஜ் கிளம்பி காலைல போயிருப்பாங்க. ஆனால் ஈவினிங் வரல. ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்துருக்காரு, தான் பொண்ணை காணும். சரி காலைலக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா பார்த்துருக்காருங்க. அந்த பாண்டிங்கிறவருங்க குடிபோதையில் இருந்தாலும் அவருக்கு தெளிவாக இருந்திருக்காரு, தான் பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரல அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக இருந்திருக்காருங்க. இப்போ என்ன ஆகுது, காலைல வர பார்த்துருக்காரு, காலைல வரைக்கும் பொண்ணை காணும். அப்புறம் அக்கம் பக்கத்துலலாம் கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எங்கே பார்த்தாலுமே பொண்ணை காணும். பொண்ணு காணும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க அப்பா கன்ஃபார்ம் பண்ணிட்டார். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஆக்சுவலி அந்த ஊரில் அவங்க அப்பாவே வந்துட்டு உடந்தையா இல்லாமல் இருந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பக்கம் அந்த பொண்ணு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க பாருங்க, அந்த டைமில் ஃபுல்லாக அந்த பொண்ணுக்கு துணையாக இருந்தது அவங்களுடைய பெரியம்மா. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு துணையாக இருக்கிறது யாருன்னு பார்க்கும்போது இந்த பொண்ணுடைய அத்தைங்க, அத்தை தான் துணையாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த அத்தைக்கிட்டையுமே போயிட்டு அவங்க அப்பா பாண்டி கேட்குறாங்க, என் பிள்ளையை பார்த்தி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அத்தை எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ ஊரில் எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, யாருமே உங்கள் பொண்ணை நாங்கள் பார்க்கவே இல்லை, ஊருக்கு வெளியே வீடை வச்சிருக்க அப்புறம் எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாருமே ஊர் மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க அப்பாவுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. நேராக என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மூத்த மகள் இருக்காங்க பாருங்க தமிழரசி, அவங்க வெளியூரில் திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுறாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணிட்டு, ஏம்மா அந்த மாதிரி உன் தங்கச்சியை காணும், 2 நாள் ஃபுல்லாக தேடிட்டேன், ஊர் ஃபுல்லாக எங்கேயுமே காணும், யாருக்கும் தெரிலங்கிறாங்க, உனக்கு ஏதாச்சும் தெரியுமாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கேட்குறாங்க. அதுக்கு தமிழரசி எனக்கு எதுவும் தெரில, இங்கே எதுவும் எனக்கு கால் பண்ணல, சரி நான் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி தமிழரசி ஊருக்கு வராங்க. வந்து அந்த பொண்ணுக்கான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. எங்கே விசாரிச்சாலுமே இந்த பொண்ணு எங்கே போயிருப்பாங்க, எங்கே இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியல. ஆனால் டீட்டெயில் தெரியாமல் இருந்தால் கூட இவங்க போலீஸில் போயிட்டு யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதுதான் அங்கே ஒரு முக்கியமான சஸ்பெக்ட். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த சம்பவத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க, ரெண்டு முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. முதல் ட்விஸ்ட்டே பயங்கரமாக இருக்கும், இன்னொரு ட்விஸ்ட்டு அதை விட பயங்கரமாக இருக்கும். தெளிவாக எல்லாரும் இது வரைக்கும் நீங்கள் நார்மலாக அந்த ஸ்டோரியை கேட்டால் கூட இதுக்கப்புறம் தெளிவாக ஹெட்ஃபோனை மாட்டிட்டு ஒரு இன்ச் பை இன்ச் மிஸ் பண்ணாமல் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோரி சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இப்படி அந்த பொண்ணை தேடிக்கிட்டே நாட்கள் போய்கிட்டு இருக்குதுங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டோரியில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஏன் அப்படின்னா அத்தை ஹெல்ப் பண்ணுறாங்க, பெரியம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க கூட பிறந்த அக்கா ஒருத்தி இருக்கிறாங்களா தமிழரசி, இப்போ பார்க்க வந்திருக்கிறாங்க பாருங்க தங்கச்சி காணுன்னு சொல்லிட்டு, அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்ல தங்கச்சிக்கு படிப்பு சொல்லுக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேள்வி வரலாம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அந்த தமிழரசி அங்கே திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கம்பெனியில் உள்ள இன்னொரு பையனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. லவ் பண்ணி அந்த பையனே திருமணம் பண்ணிட்டு அந்த திருப்பூர்லேயே அவங்க ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இவங்க தங்கச்சிக்கு அந்த பொண்ணால் உதவி பண்ண முடியல. ஏன்னா அவங்க வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்குமே அவங்க பணம் சரியாக போயிருக்குது. ஸோ எப்போவாச்சும் முடிஞ்சால் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் மட்டும் அந்த அக்கா திருப்பூர்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க தமிழரசி இந்த மாதிரி அவங்களுடைய சொந்த ஊருக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழரசியால் இந்த பொண்ணுடைய படிப்பு செலவுக்கு அமௌண்ட் கொடுக்க முடியாமல் போயிருக்குதுங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் இன்னும் நாட்கள் போயிருக்குதுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, சம்பவம் அந்த பொண்ணு காணாம போய் மார்ச் மாதம் 6ஆம் தேதி காணாம போயிருக்காங்க. இவங்க போலீஸில் போயிட்டு எப்போ தெரியுமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2019 போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிட்ட டைம் இருக்குது. இப்போ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ்காரங்களும் இந்த கேள்வி தான் கேட்குறாங்க, இத்தனை நாளாக எங்கே போனீங்க, பொண்ணு காணாம போச்சு அப்படின்னா அடுத்த நாளே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இல்லாமல் இத்தனை நாளாக எங்கே போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லி சொந்தக்காரங்க எல்லாருமே சொல்லி மழுப்பியிருந்தாங்க, நாங்கள் தேடிட்டு இருந்தோம், வச்சுட்டு இருந்தோம், அவள் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. சொன்னாலும் போலீஸ்காரங்களுக்கு சந்தேகம் முதல்ல இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறாங்க பாருங்க, அந்த பொண்ணுடைய அப்பாவாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் அவங்க மேலே தான் சந்தேகம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா பொண்ணு காணாம போயிருக்காங்க, காணாம போய் இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்காங்க பாருங்க. இதான் ஒரு முக்கியமான விஷயமே போலீஸ்காரங்களுக்கு அன்னைக்கு தோணுதுங்க.
பட் இதுக்கப்புறம் போலீஸ்காரங்க investigation அவங்க கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது போலீஸ்காரங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. இவங்க அப்பா ஒரு குடிகாரன் பாண்டி அப்படிங்கிறவர், அவர் இந்த பொண்ணை எதுவும் பண்ண மாதிரி வந்துட்டு தடயங்கள் எதுவுமே இல்லை. பட் அவர் சொல்றதும் உண்மையாக தான் இருந்துட்டு இருக்குது. அவங்க மூத்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு ரெக்கார்டோட இருக்குது. அதனால என்ன அப்படின்னா இவங்க குடும்பத்தை சேர்ந்த யாருமே அந்த பொண்ணை எதுவும் பண்ணியிருக்க வாய்ப்பில்லை முத்தரசியம். அப்போ முத்தரசி எங்கே போயிருப்பா அப்படிங்கிற விஷயம் தெரியாத ரீசனால போலீஸ்காரங்க நேராக ஸ்பாட்டுக்கு வராங்க. அதாவது முத்தரசி வாழ்ந்துட்டு இருந்த அவங்க அப்பாவுடைய அந்த தனிமையில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அங்கே ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்குமா, ஏதாச்சும் வந்துட்டு துப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டை சுற்றி ஃபுல்லாக துப்பு தொலைவுறாங்க. அப்படி தொலைவுனது மட்டும் இல்லாமல் அங்கே எதுவுமே அவங்களுக்கு எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கல. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க அந்த முத்தரசியுடைய ஃபோன் நம்பர் வாங்கிட்டு சைபர் கிரைமில் கொடுத்து அந்த பொண்ணுடைய லாஸ்ட் லொகேஷன் மேபி இப்போ ஃபோன் ஆனாக இருக்குதா இல்லையா, அவங்க மொபைல் ஃபோன் எப்போ சுவிச் ஆஃப் ஆச்சு, அது போக லாஸ்ட் லொகேஷன் எங்கெங்கெல்லாம் காமிச்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே ரெக்கார்டு வாங்குறதுக்காக சைபர் கிரைம் காமிச்சு விட்டுருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க அந்த ஊருக்கு வந்துட்டு ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்கிட்டே தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த பொண்ணை பற்றி தெரியுமா, அந்த பொண்ணுடைய கேரக்டர் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பொண்ணை பற்றி நல்லா தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்க்கும்போது அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா ஒரு குடிகாரன், இருந்தாலும் அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவ பாட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே போய் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டான். ஆனால் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தான் படித்து முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவு பண்ணி பெரியம்மா வீட்டில் இருந்து ஸ்கூல் படிப்பு முடிச்சிருக்கிறா. இப்போ இங்கேருந்து காலேஜ் படிப்புக்கு அவளே காசு ரெடி பண்ணி இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கான். அந்த பொண்ணு ஒரு தங்கமான பொண்ணு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ஊரில் இருக்க ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பொண்ணை பற்றி எல்லாருமே நல்ல விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. இதனால போலீஸ்காரங்களுக்கு அந்த பொண்ணுக்கு மேலே தவறான சந்தேகங்கள் எழும்பலை. ஏன் அப்படின்னா மேபி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கலாம், ஓடி போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் எழுமாம இருந்துட்டு இருக்குதுங்க. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு எங்கே போயிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு வடை கிடைக்கணும் இல்லையா? இதுக்காக திரும்பியுமே அந்த பொண்ணை பற்றின விசாரணைகளை போலீஸ்காரங்க வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் போலீஸ்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னதான் ஊர்க்காரங்களுக்கு அந்த பொண்ணை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இப்போ நம்மளை பற்றினா ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே நம்ம நண்பருக்கு தெரியும் பாருங்க. அதனால அந்த பொண்ணுக்கு யாராச்சும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கும் போது அதே ஊரை சேர்ந்த கௌசல்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த பொண்ணுடைய நெருக்கமான தோழி அப்படிங்கிறது போலீஸ்காரங்களுக்கு தெரிய வருதுங்க. இப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு ஆரம்பத்தில் விசாரிக்கும் போது அந்த பொண்ணுமே அந்த பொண்ணை பற்றி நல்ல விதமாக சொன்னாலும் போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் கௌசல்யா மேலே சந்தேகம் எழும்பி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த கௌசல்யா கிட்ட கொஞ்சம் கிடுக்குப்பிடியை போட்டு, அம்மா நீ உண்மையை ஒழுங்காக சொல்லு, நீ சொன்னாதான் அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆயிருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணை பற்றின விசாரணைகள் நமக்கு தெரிய வரும், அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியும், உன் ஃப்ரெண்டு உண்மையிலே அவ உனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னா நீ அவளுக்கு உண்மையாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ அந்த கௌசல்யா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கேட்டு போலீஸ்காரங்க மிரண்டு போகிறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த ஊர் மக்களுமே அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கௌசல்யா மட்டும் வேற விதமாக சொல்கிறாங்க. சார் ஆக்சுவலி அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், நல்லா படிக்கிற பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணு பக்கத்து ஊர் பையன் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கா. தாராபுரத்தை சேர்ந்த அதாவது ஒரு லாரி டிரைவர் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பேர் பார்த்தீங்கன்னா பரத் அப்படிங்கிறது. அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது குண்டு தூக்கி அந்த பொண்ணு கௌசல்யா போலீஸ்காரங்கிட்ட போடுறா. இப்போ இதை கேட்டதுக்கப்புறம் போலீஸ்காரங்க மிரண்டு போகிறாங்க. இது எதுக்கு அன்னைக்கே சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கும் போது அந்த பொண்ணு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். அதாவது சம்பவம் நடந்த நாளுங்க மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2019 அன்னைக்கு இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் போல் இவ ஃப்ரெண்டு கௌசல்யாவுக்கு வந்துட்டு கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி நான் லவ் பண்ணுற பையன் பரத் என்னை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கான், நான் அவன் கூட இன்னைக்கு ராத்திரி ஓடி போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த கௌசல்யா கிட்ட இந்த பொண்ணு சொல்லியிருக்காரு. இப்போ காணாமல் இருக்கிறா பாருங்க, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்துட்டு முத்தரசி பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டு கௌசல்யா கிட்ட சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இப்போ கௌசல்யா போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இதை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தால் கூட, இதுக்கப்புறம் இதை பற்றி இந்த விஷயத்தை சொல்லி போலீஸ்காரங்க ஊர் மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது இப்போ ஊர் மக்கள் ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது அன்றைக்கி நானும் பார்த்தேன் ஊர் எல்லையில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, அதாவது முத்தரசி பார்த்தீங்கன்னா கையில் பேக்கோட எங்கேயோ ஓடி போன மாதிரி நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஊர் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பற்றி கொட்டடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்கு தாங்க பட்டுச்சு, ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க நான் பார்த்தேன் அன்றைக்கி பேக்கோட யாரு கூடயும் ஓடி போகிறதுக்கு நின்றுட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை பற்றி கொட்டடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அது ஒரு பக்கம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தாராபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பரத் இருக்கான் பாருங்க, அவனை போய் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை போய் பார்க்கும்போது போலீஸ்காரங்களுக்கு பயங்கரமான ட்விஸ்ட்டு. ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்குது. அப்போ ஒருத்தன் திருமணம் ஆயிருக்கும்போது எதுக்கு இந்த பொண்ணை லவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தான் அந்த போலீஸ்காரங்க கிட்ட இன்னொரு விஷயத்தை அந்த பரத் சொல்கிறான். திருமணமாகி இப்போ தான் ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த பரத் சொல்லிட்டு இருக்கான். அப்போ 1.5 மாதம் தான் ஆகுது திருமணமாகி, ஆனால் இந்த பொண்ணு காணாமல் போய் 2 மாதத்துக்கு மேலே ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் போலீஸ்காரங்களுக்கு பரத் மேலே சந்தேகம் எழும்பிருக்குது. இப்போ பரத்தை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது பரத் மேலே எந்த சந்தேகமும் வராத மாதிரி பரத் கிட்ட இருந்து வரக்கூடிய ஆன்சர்லாம் வந்துட்டு இருக்குது. போலீஸ் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பரத் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஆன்சர் வச்சிருக்காங்க. இதனால போலீஸ்காரங்களுக்கு அந்த பரத் மேலே ஒரு துளி அளவு கூட வந்துட்டு சந்தேகம் வரல. அதனால முதல் இன்வெஸ்டிகேஷனில் போலீஸ்காரங்க பரத்தை நீ போயிட்டப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை அமுச்சே விட்டுருந்தாங்க. பட் அவனை அமுச்சு விட்டா கூட போலீஸ்காரங்களுக்கு அடுத்து எங்கே போய் நிற்கும், அடுத்த கேஸ் வந்துட்டு எங்கே போய் நிற்கும் போது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போ சைபர் கிரைம்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட்டில் அந்த பொண்ணு பரத் கூட தான் அதிகமாக பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சைபர் கிரைம் ரிப்போர்ட் மூலியமாக தெரிய வருதுங்க. இப்போ திரும்ப இதன் அடிப்படையில் போலீஸ்காரங்க அந்த பரத்தை கூப்பிட்டு விசாரிக்கும் போது முதல்ல எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன பரத் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, ஆமாம் சார் அந்த பொண்ணை லவ் பண்ணது உண்மைதான், அதே மாதிரி அந்த பொண்ணை வா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது உண்மைதான் சார், பட் அதுக்கப்புறம் ஒரு சில தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனால என்னால் போக முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பரத்தையும் ஒரு கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்டுருக்காப்ல. பட் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை திருப்புமுனையை கொண்டு வராங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, இங்கே பாரு இதுக்கப்புறம் நீ தப்பிக்க முடியாது, நீங்கள் சும்மா லவ் பண்ண வச்ச இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூக்கி தூர போட்டுடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2019 ராத்திரி போல் ஃபுல்லாக அந்த பொண்ணுடைய ஃபோன் நம்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷனும் உன் ஃபோன் நம்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷனும் ரெண்டுமே ஒன்றா தான் இருந்திருக்குது. ரெண்டு பேருமே ஒன்றா தான் ரொம்ப நேரம் இருந்திருக்கிறீங்க. உண்மை இப்போ சொல்ல போறீங்க இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க அந்த பரத் கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்படி போட்டதுக்கப்புறம் தான் பரத் பல தகவல்களுங்க பல உண்மைகளை வந்துட்டு உடைச்சிருக்கான் போலீஸ் ஸ்டேஷனில். அதை கேட்டு போலீஸ்காரங்களே மிரண்டு போயிருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட உண்மைகளை சொல்லியிருக்கிறான். அப்படி அவன் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கும்போது ஆக்சுவலி இந்த பொண்ணு இருக்கிறாங்க பாருங்க, அதாவது முத்தரசி ஸ்கூல் படிக்கிறதுக்காக பெரியம்மா வீட்டிலேருந்து படிச்சாங்க இல்லையா, அப்படி படிக்கும்போது அந்த பெரியம்மா வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குமா.
அந்த 2 கிலோமீட்டர் நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு கூட சேர்ந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ், தோழிகள், அது போக வந்துட்டு பசங்க எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக நடந்து போவாங்களாம். அப்படி போகும்போது தான் லிஃப்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பரத் வச்சிருக்க லாரியில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்கூல் பசங்க எல்லாருக்குமே லிஃப்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி லிஃப்ட் கொடுக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் இந்த பொண்ணு ஏறி இருக்கிறாங்க அந்த லாரியில். அப்படி ஏறினதுக்கப்புறம் அந்த பரத்தையும் இந்த பொண்ணு முத்தரசிக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசி பழகி இருக்கிறாங்க. அப்படி பேசி பழகினதுக்கப்புறம் ஆக்சுவலி முத்தரசிக்கு இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத பார்க்கும்போது முத்தரசிக்கு வீட்டில் பாசம் கிடையாது. அம்மா இறந்து போயிட்டாங்க, அக்கா வேற யாரையே கல்யாணம் பண்ணியாச்சு, அப்பா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் குடிபோதைக்கு அடிக்ட் ஆகி அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிற ரீசனால இந்த முத்தரசிக்கு வீட்டில் கிடைக்க வேண்டிய பாசம் அப்படிங்கிறது துளி கூட கிடைக்காம இருந்துட்டு இருக்குது. அதனால ரோட்ல போற யாராவது ஒருத்தங்க சின்னதாக நம்ம மேலே அக்கறைப்பட்டா கூட அதை ஒரு பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருந்திருக்கா அந்த முத்தரசிங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த நபருங்க, அதாவது லாரி டிரைவர் பரத் இருக்காரு பாருங்க, அவர் தாங்கிட்ட காட்டுற பாசம் எல்லாத்தையுமே முத்தரசி நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. முத்தரசி நம்ப ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட பரத் என்ன பண்ணியிருக்கான், கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அதாவது என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஓவரா அந்த பொண்ணு கூட பழக ஆரம்பிச்சிருக்கான். அப்படி பழக ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் தான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஆசை வாசைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். ஸோ வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பாசம் கிடைக்கல, நம்மகிட்ட ஒரு புதுசாக ஒரு பாசம் கிடைக்குது, கண்டிப்பாக உண்மையாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணு அந்த பரத்தை நம்ப ஆரம்பிச்சிருக்கான். அப்படி நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த பரத்து கூட ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. ஈவன் காலேஜ் தொடங்கினதுக்கப்புறம் கூட ஆக்சுவலி என்னன்னா முத்தரசியோட வீடு நான் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன், தனிமையாக இருக்கக்கூடிய வீடு. அதனால எப்போல்லாம் முத்தரசியுடைய அப்பா வீட்டில் இருக்க மாட்டாங்களோ அப்போல்லாம் அந்த பரத்தை தான் வீட்டுக்கு வரவழைச்சி இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் ஒன்றா இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் அந்த முத்தரசிக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அந்த ஃபோன் காலில் முத்தரசியுடைய நெருங்கிய தோழி ஒருத்தி கால் பண்ணிட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கும்போது, எங்க பாரு நீ லவ் பண்ணிட்டு இருக்கவர் பரத்தையும் அவனுக்கு ஏதோ நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க, வேற ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னா உனக்கு விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இப்போ அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் பதறி போய் முத்தரசி என்ன பண்ணுறாங்க, தான் லவ்வர் பரத்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்கிறா உண்மை தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த பரத் கிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது ஆரம்பத்தில் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பரத் மழுப்பினாலும் அதுக்கப்புறம் அந்த நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கான எல்லா ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலியமாக முத்தரசி அமுச்சு விட்டதுக்கப்புறம் பரத் வேறு வழி இல்லாமல் ஆமாம் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காருங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் முத்தரசி ரொம்ப பிடிவாதமாக இருந்திருக்காங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா பரத்தை தொல்லை பண்ணியிருக்காங்க. இங்கே பாரு நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் ஒன்றா இருந்திருக்கோம், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போகாத பத்துக்க நல்லதுக்கு இல்லை, அந்த பொண்ணெலாம் கல்யாணம் பண்ணாத, நீ என்ன தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப பிடிவாதமாக முத்தரசி இருந்திருக்காங்க. இதனால சுதாரிச்சுக்கிட்ட பரத் என்ன பண்ணியிருக்கான், ஓகே இவளை இப்படி விட்டோம் அப்படின்னா நம்ம திருமணம் ஆகும்போது மேடையில் வந்து பிரச்சனை பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணலாம், குடும்பத்துக்கு முன்னாடி மானம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சுதாரிச்சுக்கிட்டு அந்த பரத் என்ன பண்ணியிருக்கான், சரி நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2019 ராத்திரி போல் நீ கிளம்பி வந்துரு, நான் உன்னை கூட்டு போய் ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறேன், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். அப்படி சொன்னது அவன் பேச்சை கேட்டு இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷத்துலங்க, ஓகே நம்மளை வந்துட்டு நம்ம லவ் பண்ணவனே நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டவனே திருமணம் பண்ணிக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, கிளம்பி ஒரு பேக்கில் வந்துட்டு துணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க நேராக அவன் சொன்ன லொக்கேஷனுக்கு போயிருக்காங்க. அதே தாராபுரத்தில் ஏதோ ஒரு முக்கு மூலையங்க அங்கே வர சொல்லியிருக்கான் போல, அங்கே போயிருந்துருக்காங்க. அங்கே ஆள் நடமாட்டமே கிடையாதுங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த பொண்ணு சரி வா போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிடும்போது அந்த நபர் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்துக்கிட்டு இந்த பொண்ணை பற்றி தகாத வார்த்தைகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு மனசு சங்கடப்படுற மாதிரியான வார்த்தைகளை சொல்லி இந்த பொண்ணை திட்டியிருக்கிறாருங்க. திட்டினது மட்டும் இல்லாமல் உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன பெனிஃபிட் நினைக்கிறேன், இப்போ நான் என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்கேன் பாரு, அந்த பொண்ணு வீட்டில் எவ்வளோ சவர நகை போடுறாங்க தெரியுமா எனக்கு, அது போக என்னென்னலாம் வாங்கி கொடுக்குறாங்க தெரியுமா, அது போக அவங்க வீட்டில் எவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்க தெரியுமா, எல்லாருமே ஒன்று மண்ணா இருந்துட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் வரதட்சணையை விடு, நகையை விடு, ஏதாச்சும் கொடுக்கறத விடு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு சொந்தம் சொல்லிட்டு உங்கள் வீட்டில் யாராச்சும் இருக்காங்களா, உங்கள் அப்பா ஒரு குடிகாரன், அம்மா ஆல்ரெடி இறந்து போயிட்டான், அக்கா ஒருத்தி கூட லவ் பண்ணிட்டு போயிட்டு அங்கே தனியாக திருப்பூரில் இருந்துட்டு இருக்கா, உன்னை கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுது, அவமானமாக இருக்கும், அது போக வந்துட்டு ஒரு நகை நட்டு எதுவுமே கிடைக்காது, உன்னை திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப அந்த பொண்ணை போட்டு திட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பாட்லேயே கையில் இருக்க ஃபோனில் 100க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு தனக்கு நடந்த இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், ஃபோனை பிடுங்கி கட் பண்ணியிருக்கான். கட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்போ உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், இப்போ போலீஸ்காரங்க நீ திரும்ப ஃபோன் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, பிரச்சனை சால்வ் ஆகிட்டு இப்போ உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சொல்லலை அப்படின்னா ஏதாச்சும் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிளாக்மெயில் பண்ணது மட்டும் இல்லாமல் மேபி இப்படி கூட சொல்லியிருக்கலாம், நீ ஃபோன் பண்ணி போலீஸ்ட்ட வந்துட்டு கட் பண்ணிரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொய் கூட சொல்லியிருக்கலாம் போலங்க. அந்த பொண்ணு பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, திரும்ப அதே 100க்கு கால் பண்ணிட்டு சார் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிட்டு சார் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை அந்த 100 கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஃபோனை கட் பண்ண மறு நிமிஷமே, ஏண்டி நான் இருக்கும்போதே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இப்படி சொல்லியான்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லியே அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அடித்து போட்டு தள்ளியிருக்கிறான் அந்த நபருங்க, பரத்துங்கிறவன். போட்டு தள்ளினதுக்கப்புறம் சும்மா விடல. இது ஒரு ட்விஸ்ட் இல்லைங்க, இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு, கதையை கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணிட்டு நடந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்படி தான் பிள்ளை ஒரு தப்பாக பண்ணியிருக்கான் அப்படின்னா பையனை தண்டிக்கிறதுக்கு இல்லாமல் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது எப்பா பரவாயில்ல அந்த உடம்பு தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்கு பாரு, அங்கே புதைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க. இப்போ இதை கேட்டுட்டு அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்துருக்காங்க, அவனை கால் பண்ணி கூப்பிட்டு அவன் வண்டியில் தூக்கி போட்டுட்டு இந்த உடலை தூக்கி போட்டு நேராக என்ன பண்ணியிருக்கான், அவங்க வீட்டுக்கு போயிருக்கான். வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு அங்கே ஆல்ரெடி உங்க அம்மா அப்பா குழி தோண்டி வச்சிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உடலை போட்டு ஃபுல்லாக போட்டு மூடியாச்சு. அப்படி மூடினதோட சம்பவம் முடியல, கேளுங்க. இதுக்கப்புறம் தான் அந்த பாபநாசம் படம் ஒன்று பார்த்துருப்பீங்க, அதில் நடக்கிற கிரைம் சம்பவத்தோட ட்விஸ்ட்டோட பயங்கரமான ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. என்னங்கிறது கேட்கும்போது இப்போ இங்கே தான் நான் தோண்டி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நபர் சொல்லியிருக்கிறார் இல்லையா. இப்போ இதை வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பின்னாடி போயிட்டு அவன் சொன்ன லொக்கேஷனில் போலீஸ்காரங்க தோண்டிட்டு இருக்காங்க. விவோ ஊராட்சி மன்ற தலைவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய முன்னிலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னன்னா அங்கே தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தோண்டும் போது உள்ள போலீஸ்காரங்களுக்கு எலும்பு கிடைக்குது. ஆக்சுவலி அது ஒரு பொண்ணுடைய எலும்பு, ஒரு மனுஷனுடைய எலும்பு கிடையாதுங்க, ஒரு செத்து போன நாயுடைய எலும்பு. இதை பார்த்து போலீஸ்காரங்க மிரண்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், இங்கே தான் ஒரு பொண்ணை வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உள்ள தோண்டி பார்த்தா நாய் எலும்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போலீஸ்காரங்களுக்கு எவ்வளோ கோவம் வருங்க. கோவம் பயங்கரமாக வந்துருக்குது. திரும்ப கிடுக்குப்பிடி விசாரணை போடுதாங்க. இப்போ தான் அடுத்த கட்ட ஒரு ட்விஸ்ட் வருதுங்க. இந்த ட்விஸ்ட் இன்னும் பயங்கரமான ட்விஸ்ட். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அந்த நபர் இருக்கான் பாருங்க பரத், இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த பரத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த பொண்ணை போயிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் போயிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறான். அப்படி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணு இவங்க கூட வந்து குடும்பத்தை நடத்திட்டு இருக்கும்போது தான் இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் அந்த பொண்ணால் இருக்க முடியல. இப்போ பரத்துடைய அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா நீ கொஞ்ச நாள் உங்கள் வீட்டில் போய் எரிமா, வீட்டில் பெயிண்ட் கீண்ட் அடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு ஜோசியரை கூப்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலி உங்க அம்மா அப்பா பேர் என்னன்னு பார்க்கும்போது கனகராஜ் லட்சுமி. அது பக்கம் அந்த ஜோசியர் பேர் பார்க்கும்போது குமாரசாமி. அங்க அந்த குமாரசாமி ஜோசியரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சுட்டு அந்த கனகராஜ் லட்சுமி இருக்காங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேர் பரத்துடைய அம்மா அப்பாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீட்டில் பூஜை போடுறாங்க. அப்படி பூஜை போடும்போது அந்த வீட்டில் அவங்க பண்ண எல்லா விஷயத்தையுமே உண்மையை ஒத்துக்கிறாங்க ஜோசியர்கிட்ட. இதை கேட்டதுக்கப்புறம் அந்த ஜோசியர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கும்போது, இங்கே பாருங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணுடைய உடல் இருக்கிறதுனால மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. உங்கள் வீட்டில் செல்வமும் தங்காது, வந்த மருமகளும் தங்க மாட்டான். என்ன பண்ணிருங்க, அந்த உடலுக்கு வந்துட்டு ஒரு சம்பிரதாயம் பண்ணணும். பண்ணிட்டு அந்த உடலை எடுத்துட்டு அதில் ஒரு 2 நாயை வந்துட்டு புதைச்சி வைக்கணும். இன்னொரு பக்கம் அந்த உடலை பார்த்தீங்கன்னா எடுத்து கொண்டு போய் எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த ஜோசியர் சொன்னதாட்டு பார்த்தீங்கன்னா அந்த 2 பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது கனகராஜ் லட்சுமி அப்படிங்கிறவங்க. இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் அதே மாதிரி ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து பரத்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த உடலை தூக்கிட்டு அதில் ஒரு 2 நாயை பார்த்தீங்கன்னா கொண்டு போய் புதைச்சி போட்டு அந்த உடலை அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி கொண்டு போய் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி அந்த உடலை எரிச்சிருக்கிறாங்க. இப்போ போலீஸ்காரங்க அந்த உடலை எரிச்ச இடம் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டு அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அங்கே ஒரு சில எலும்பு துண்டுகள் இருந்திருக்குது. இதன் அடிப்படையில் இந்த எலும்பு துண்டு அந்த பொண்ணுடைய தானா முத்தரசுடைய தானா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணும்போது அது கன்ஃபார்ம் ஆன ரீசனால போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிட்டு இவங்க அவ்வளோ பேருங்க யாரெல்லாம் கேளுங்க, பரத்துக்கு உறுதுணையாக இருந்த ஃப்ரெண்டு தூக்கிட்டு வந்தா பாருங்க உடலை அவன், அது போக இந்த ஜோசியருங்க குற்றம் நடந்திருக்க தெரிஞ்சும் மறைச்சிருக்காரு பாருங்க அவரு, அது போக இந்த குற்றத்துக்கு உறுதுணையாக இருந்த அந்த அம்மா அப்பா கனகராஜ் லட்சுமி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. பட் ஸ்டில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் பாருங்க, இப்போ வரைக்குமே அந்த கேஸ் வந்துட்டு கோர்ட்டில் போய்கிட்டு இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு இருக்க மக்கள் தான் இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் உங்களுக்கு விடையை சொல்லுங்கள். அதாவது என்ன நினைக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு அநியாயமாக வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல, தான் படித்து முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி நினச்ச செல்ஃபாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த பொண்ணுங்க முத்தரசி, அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி வெளியே இருந்து ஏதோ ஆசம்பாசம் கிடைச்சிருக்குது நம்பி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்பினவங்களுக்கு அந்த பரத் அப்படிங்கிறவன் ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை அநியாயமாக வந்துட்டு போட்டும் தள்ளி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு கொடுமை வேறு எந்த பொண்ணுக்காச்சும் நடக்குமாங்க? நடக்கவே கூடாதுங்க. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக இருக்கட்டும், ஈவன் பையனாக கூட இருக்கட்டும், அவங்களுக்கு பாசத்தை காட்டுங்க. நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. பையன் பொண்ணு ஃபோனில் என்ன பார்க்குறா, யார் கூட பேசுகிறா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பாருங்க. நீங்கள் இப்போ கண்டுக்காமல் விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவத்தில் வந்து முடியலைங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் லிசன் பண்ணுங்க, கவனிங்க, அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேற என்ன சொல்றது அப்படிங்கிற விஷயம் தெரியல. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க பெண்கள் இல்லை வந்துட்டு பசங்க யாராச்சும் திருமணமாக பார்த்துட்டு இருந்தேன், தயவு செய்து யாரையும் முழுசாக நம்பாதீங்க. அப்படி இன்கேஸ் உங்களை யாராச்சும் நம்பினாங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்காரணம் கொண்டு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. ஏன்னா தப்பு பண்ணுறது தப்பு இல்லை, தப்பை விட மிகப்பெரிய ஒரு தப்பு என்னங்கிறது பார்க்கும்போது துரோகம். துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சம்பவத்தை பற்றின கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு வரவேற்கத்தக்கதுங்க. எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் வந்துட்டு பதிவிடலாம். உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் அனுபவிச்ச கஷ்டம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். எல்லாத்தையுமே தாராளமாக கமெண்ட் பாக்ஸ் பதிவிடுங்க. கொஞ்சம் முறையாக ஒரு நல்ல வார்த்தைகள் யூஸ் பண்ணி பதிவிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு இந்த ஒரு வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பயங்கரமான கிரைம் சம்பவத்தில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arun guess. Love you so much guys. Bye.